அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப நாளாக என்னோடய வீடியோ விலாக்லாம் பார்த்து கேட்டுக்கிட்டே இருந்த மிக்சி ரிவ்யூ தான் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணும்போது என்ன மாதிரி டிப்ஸை எந்த இடத்துல ஃபாலோ பண்ணணும் எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மிக்சி வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நான் சொல்லாமல் விட்ட டிப்ஸ், ஐடியாஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள், எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to Rose Petals. Preethi Zodiac. இது அன்பாக்சிங் வீடியோ கிடையாது. நான் மிக்சி வாங்கி மூணு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏழாயிரத்தி இரநூறுவா செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கினது. அதுக்கப்புறம் யாராவது வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எந்த வருஷம் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். டிசைன் வந்து இந்த மாதிரி ட்ரைபாட் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு இண்டிகேட்டர் இருக்கும். நம்ம லோடு வந்து அதிகமாக போட்டோம் அப்படின்னா வார்னிங் கொடுக்கறதுக்காக அந்த கலர் வந்து ப்ளூலேருந்து ரெட் கலரில் மாறிடும். இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஆனது இல்லை. மற்றபடி எல்லா மிக்சிலையும் இருக்கிற மாதிரி அதே மாதிரி பட்டன் பல்ஸ் மோடில் கொடுக்குறது எல்லாமே சேமாக இருக்கும். நான் ஒன்று ஒன்றும் டெமோ கொடுத்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும், என்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். காமனாக மூணு ஜார் கொடுத்துருவாங்க. இது ஒன்றரை லிட்டர், இது ஒரு லிட்டர், இது அரை லிட்டர். ஸோ இது வந்து சட்னி ஜார். நம்ம பெரிய ஜாரில் வந்து மாவுலாம் அரைக்கணும் அப்படின்னா அரைச்சிக்கலாம். இதில் சட்னி அரைக்கணும். இந்த பிளேடு மட்டும் ஃபிக்ஸிங்காக இருக்கும். மற்ற ரெண்டு ஜார்லேயும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது வந்து மசாலா பொருள் இந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாததெல்லாம் அரைக்க நல்லா வசதியாக இருக்கும். இது வரைக்கும் ஜாரோ இல்லை ஜாருக்குள்ளே மூடி எதுவுமே எனக்கு ஃபால்ட் ஆகி நான் மாற்றினதே கிடையாது. ஒரிஜினலாக வாங்கினது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல ஜூஸர் பற்றி பார்த்துடலாமா? ஜூஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஜார் வரும். ஜாரில் வந்து ரெண்டு வகையான பிளேடு போடலாம். ஒன்று கட்டர், இன்னொன்று பிளெண்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர், வடிகட்டி கொடுக்குறதுக்கு. அப்புறம் எக்ஸ்டென்ஷன். மூடி வந்து ரெண்டு வகையாக யூஸ் பண்ணலாம். ஒன்று ஜூஸருக்கு, அதை புஷ் பண்ணுறதுக்கு ஒரு புஷ்ஷர் கொடுப்பாங்க. அப்புறம் சாதாரணமாக மூடுறதுக்கு ஒரு மூடி வந்திருக்கும். இந்த ஒரே ஜாருக்கு வந்து ரெண்டு பிளேடு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பேர் என்னென்னமோ அந்த யூசர் கைடில் கொடுத்துருக்காங்க. நான் எனக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி பேர் வந்து மென்ஷன் பண்ணியே வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து கட்டருக்குள்ள பிளேடு. இதை வந்து இந்த மாதிரி அடியில் அந்த ஜாருக்கு கீழே இருந்துச்சு இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணாலே போதும். சும்மா வச்சோம் அப்படின்னாலே அது செட் ஆகிடும். அதுக்கு மேலே ஜார் வைக்கும் போது தான் அந்த இடத்துல லாக் அன்லாக் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சின்னதாக ஒரு ஆரோ மார்க் இருக்கும். லேசாக திருப்பி விட்டோம், ரொட்டேட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது லாக் ஆகிடும். லாக் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்குள்ளே வந்து ஃபில்டர் வச்சுருக்கேன். ஃபில்டருக்கு மேலே அந்த ஜூஸருக்குள்ளே அந்த மூடி இருக்குது இல்லையா, அதை வச்சு மூடிட்டு சைடில் ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி திருப்பி விட்டீங்க அப்படின்னா லாக் ஆகிடும். இப்போது தர்பூசணி, முலாம் பழம்லாம் விதை இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு உள்ளே போட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு இந்த புஷ்ஷர் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வரணும். சைடில் மூடி இருக்கா இந்த மாதிரி அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து மிக்சிலே வச்சு அந்த ஜூஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் போட்டுடணும்.
நல்லா டைட்டாக உள்ளே மாட்டி விட்டுட்டு நம்ம ஜூஸ் போடும்போது அடியில் ஒரு பாத்திரமோ இல்லை ஒரு ஜக்கோ வச்சுட்டு நம்ம ஜூஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஜூஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டணும் அப்படின்னு தேவையில்லை, உள்ளே இருக்கிற ஃபில்டர்லேயே எல்லா விதையுமே சேர்ந்துடும். இப்போ நான் காட்டினேன் இல்லையா, அதே பிளேடு ஃபில்டர் தர்பூசணி வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சைடில் அந்த கீழே லாக் ஆகிருக்கா அப்படின்னு அதுவுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பீஸ் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம புஷர் வச்சு ப்ரெஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணோம் அப்படின்னா ஜூஸ் வந்துடுது. இதே மாதிரி பப்பாளி, அருணாசி பழம், முலாம் பழம் எல்லாத்தையுமே ஜூஸ் போடலாம். ஒரு பெரிய தர்பூசணி ஒரு பழம் ஃபுல்லாக ஜூஸ் போடணும் அப்படின்னா நீங்கள் மிக்சி வச்சுருக்கிற இடத்துல இடம் இருந்துச்சுன்னா அங்கேயே ஒரு ஜக்கு மாதிரி வச்சு அந்த எக்ஸ்டென்ஷன் சொன்னேன் இல்லையா, அதை போட்டு ஜூஸ் அப்படியே நீங்கள் கலெக்ட் பண்ணிடலாம். எனக்கு அந்த இடத்துல வசதி பத்தலை, அதனால் நான் தனித்தனியாக அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த பிளேடை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளேடை எடுத்துகிட்டு அந்த பிளெண்டருக்குள்ள பிளேடு இருக்கு இல்லையா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் அதே மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பிளேடை வந்து ரெண்டு வகையாக யூஸ் பண்ணலாம். ஒன்று இப்படியே யூஸ் பண்ணலாம், இன்னொன்று ஃபில்டர் போட்டு யூஸ் பண்ணலாம். எதுக்கெல்லாம் இப்படியே யூஸ் பண்ணலான்னா மில்க் ஷேக்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி போடும்போது நமக்கு வடிகட்டணும் அப்படின்னு தேவையில்லை. வடிகட்டணும்னு தேவையில்லாத ஜூஸ் எல்லாத்துக்குமே இந்த பிளெண்டரை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுறதுக்கு நார்மலாக மிக்சி ஜார்லேயே போட்டுடலாமே அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து சாஃப்டான பழ வகையில் வாழைப்பழமும் ஸ்ட்ராபெரியும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கடினமானதில் கேரட், பாதாம், அப்புறம் அத்திப்பழம் எடுத்திருக்கேன். ரெண்டு பேரிச்சம்பழம், ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்தாச்சு. ஜூஸ் வெளியாகிற அந்த குழாய் வந்து மூடி போட்டு கவர் பண்ணியிருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா சேருங்க. அதுக்கப்புறம் மூடியை வந்து நான் லாக் பண்ணிட்டேன். இதுவே நார்மல் மிக்சி ஜாரில் ரெண்டு டம்ளர் பால் சேர்த்து ஜூஸ் அடித்தோம் அப்படின்னா மேலே கை வச்சு சப்போர்ட் பண்ணி அமுக்கி கொடுக்கணும். இல்லைனா மூடி வந்து டப்பு டப்புன்னு மேலே தூக்கி அடிக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம லாக் பண்ணிட்டோம் இல்லையா, ரெண்டு டம்ளர் பால் சேர்த்தா கூட மூடி வெளியில் அடிக்காது. அப்புறம் ஏன் நீங்கள் கை வச்சிங்கன்னு கேட்காதீங்க, அது பழக்க தோசத்தில் வச்சுட்டேன். ரெண்டாவது இதில் இருக்கிற பிளேடு, நான் அத்திப்பழம், பாதாம், கேரட்லாம் சேர்த்தேன் இல்லையா, நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி மில்க் ஷேக் வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மில்க் ஷேக்குக்கு நம்ம ஃபில்டர் போடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதே பிளெண்டர் பிளேடில் ஃபில்டர் போட்டிருக்கேன். Apple, beetroot, carrot A B C juice போட்டு அதை வடிகட்டணும் இல்லையா, அதுக்கு வந்து மூணு பொருளும் அப்படியே ஃபில்டர் உள்ளே சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து சைடில் லாக் பண்ணிவிட்டு ஜூஸ் போட்டுடலாம். ஒரு ஒரு தடவை ஜூஸ் போடும்போதும் சைடில் இருக்கிற அந்த வழி லாக் ஆகிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த வழியாக தான் ஜூஸ் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த மூடி போட்டிருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே நம்ம ஜூஸ் வந்து இந்த மாதிரி எடுத்துடலாம். நல்லா ஃபில்டர் ஆகி தான் வந்துருந்துச்சு. ஆனால் எல்லாமே ஃபில்டர் ஆகி வரல. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் இருக்கிற அந்த சக்கையில் வந்து இன்னுமே ஜூஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு மறுபடியும் வடிகட்டி அந்த ஜூஸோடு சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது இப்போ யூஸ் பண்ண அதே பிளேடு, அதுக்கு மேலே ஃபில்டர் போட்டு தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் பால் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன்.
இதில் என்னென்னா நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கிறோம்ல, அரைக்கும் போது அந்த அடிப்பகுதியில் இருக்கிற தேங்காய் தான் நல்லா அரைஞ்சு தேங்காய் பாலாக வருது. மேலே இருக்கக்கூடிய தேங்காய் அப்படியே வந்து சின்ன சின்ன பீஸாக அந்த நர நரண்டு அப்படியே இருக்குது. அதுவே நார்மலாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டோம் அப்படின்னா ரெண்டு சுற்று சுற்றிட்டு நமக்கு தேங்காய் அரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவு பால் வந்து திக்னஸாக வேணும், தண்ணி கலந்து வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து நம்ம அலசி விட்டுட்டு தேங்காய் பால் எடுத்துருவோம் இல்லையா? ஸோ அதுவே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இதில் ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு சுற்றுற மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் கடைசி வரைக்கும் நல்லா வந்து அரைஞ்சு வரல. இப்போ பாருங்கள் எவ்வளோ தேங்காய் பால் இதில் இருக்குன்னு. ஆனால் அந்தளவுக்கு ஃபில்டரில் வந்து ஃபில்டர் ஆகி வரல. இது என்னென்னா நல்லா தேங்காய் பால் எடுத்து வரணுன்னா நம்ம திரும்ப திரும்ப தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இதில் இந்த வேலை திருப்தியாக இல்லை. இதுக்கப்புறம் ஃபில்டர் அப்புறம் ஜார் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு நார்மலாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு சுற்றி சுற்றி ஸ்ட்ரைனர்லேயே தேங்காய் பால் எடுத்துருவேன். எனக்கு அதுதான் ஈஸி. ஜூஸர் பொறுத்த வரைக்கும் அந்த பிளேடு, ஃபில்டர் இது ரெண்டையுமே புரிஞ்சுக்கிட்டால் என்னென்ன ஜூஸ் போட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு அடாப்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த அடாப்டரை மிக்சிக்கு மேலே செட் பண்ணி தான் நம்ம ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ண முடியும். நீங்கள் மிக்சி ஜாரும் ஜூஸரும் யூஸ் பண்ணும்போது நார்மலாக மிக்சியில் என்ன சவுண்டு இருக்குமோ அதுதான் இருக்கும். ஆனால் இந்த அடாப்டரை செட் பண்ணி எப்போ யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ சவுண்டு அதிகமாக இருக்கும். இந்த சவுண்டு அந்த நாய்ஸியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, இது வந்து இந்த மிக்சிக்கு ஒரு மைனஸ் தான். அந்த சவுண்டோட அதிர்வுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு காட்டுறேன். இது வந்து மாஸ்டர் ஜார். இதுக்குள்ளே வந்து கப்ளர் இருக்குது இல்லையா, இதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அடியில் இருக்கக்கூடிய இந்த போல்ட்டை கலட்டி தான் அந்த உள்பகுதியில் இருக்கிற கப்ளரை நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ சிக்கன் மீட்லாம் வந்து அரைக்கும் போது உள்பக்கமாக மாட்டிக்கிச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் அடியில் இருக்கிற போல்ட்டை கலட்டி நீங்கள் கப்ளரை ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணணும். அப்புறம் இந்த மாஸ்டர் ஜாருக்கு மேலே இந்த பவுல் செட் பண்ணிவிட்டு ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை பழம், நார்த்தங்காலாம் ஜூஸ் போடணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இதை லாக் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக கை வச்சு மேலே ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணணும். சரியாக லாக் பண்ணல அப்படின்னா ஜூஸ் போடும்போது அந்த சவுண்டுலேயே எடுத்துக்கிட்டு வரும். அதுக்காக சொல்கிறேன். நான் இதில் யூஸ் பண்ணுற எல்லா பார்ட்ஸ், பிளேடு எல்லாத்தையும் இந்த மாதிரி தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மேலே வந்து அந்த ஜூஸ் போடுற கப்பை சும்மா அப்படியே வச்சா போதும். அது மாட்டணும், லாக் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த மாதிரி ஆரஞ்சை கட் பண்ணிவிட்டு அந்த கோன் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியை ஆன் பண்ணணும். ஒன்றா நம்பரில் சுற்றுனாலே போதும், மூணே செகண்ட்லேயே ஜூஸ் வந்துடும். அந்த ஸ்பீடுமே பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜார் எப்படி சுற்றுது அதே மாதிரி ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும், சவுண்டும் அதிகமாக இருக்கும். இது நிமிஷம்லாம் கிடையாது, அந்த செகண்ட்லேயே வேலை முடிஞ்சிடும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு கிலோ கூட ஆரஞ்சு ஈஸியாக ஜூஸ் போட்டுடலாம். இதோட ஸ்பீடுக்கும் சவுண்டுக்கும் நான் போட்டிருந்த ரிங் வந்து டைட்டாக இருக்கும். அதோட அதிர்வுலேயே பார்த்தீங்கன்னா மேலே வந்துருச்சு. ஆனால் வேலை அஞ்சு நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும். சாத்துக்குடி, ஆரஞ்சு எல்லாமே ஈஸியாக ஜூஸ் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த மாஸ்டர் ஜாரில் யூஸ் பண்ணுறதுக்கு நாலு பார்ட்ஸ் வரும். ஒன்று வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும், இது சப்பாத்தி மாவு பிணையிறது. இன்னொன்று வந்து பிளேடு கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டுமே வந்து உள் பகுதியில், அந்த கப்ளரோட உள் பகுதியில் போடுறது. இது சாப்பர். அந்த சாப்பர்லேயும் அந்த கப்ளர்லேயும் அந்த அச்சு மாதிரி இருக்கும். அதை வச்சு செட் பண்ணோம் அப்படின்னாலே உள்ளே வந்து மாட்டிக்கிட்டுரும்.
அடுத்த ரெண்டு ஸ்லைசர், இன்னொன்று கிரேட்டர். இது வந்து ஸ்லைசர், இன்னொன்று கிரேட்டர். இது ரெண்டுமே செட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மேலே அந்த மாஸ்டர் ஜாருக்கு மேலே வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் எப்படி மாட்டணும், ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி உள்பகுதியில் விட்டுட்டு அந்த முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணுறதுக்கு பின்பக்கமாக திருப்பிடுங்க. திருப்பிட்டு நீங்கள் லாக் பண்ண பக்கத்தில் லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். ஸோ கைக்கு எந்த டேமேஜும் ஆகாது. அதே மாதிரி சாப்பர் யூஸ் பண்ணும்போது அதிகமாக கவனம் வேணும். அந்த பிளேடு ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நான் அதிகமாக தப்பு பண்ணியிருக்கேன். சாப்பர் உள்ளே வச்சுக்கிட்டே நம்ம கட் பண்ண காய்கறி எடுக்கக்கூடாது. அதனால தான் எனக்கு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருச்சு. எப்போ எந்த காய் கட் பண்ணாலும் சரி அந்த பிளேடை ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா கட் பண்ண காய்கறியை எடுங்க. இது வந்து அடிக்கடி மறந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி சாப்பர் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சாப்பரை செட் பண்ணிவிட்டு இப்போ காய்கறி கட் பண்ணுறோம் அப்படின்னா நான் இன்றைக்கி பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்லாம் கட் பண்ண கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பிளேடை போட்டுட்டு நம்ம ரெண்டு ரெண்டு பீஸாக பீட்ரூட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ரெண்டு போட்டு கிரைண்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பீஸ் போடும்போது ஃபஸ்ட்டு போட்ட ரெண்டு பீஸும் நல்லா தூளாக பொடுசாக கட் ஆயிரும். அதுக்கப்புறமா போட்ட ரெண்டு பீஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். சைஸ் வந்து நமக்கு மாறி மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதனால் சாப்பரில் கட் பண்ணும்போது ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரே தடவையிலே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சாப் பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப பெரிய பெரிய பீஸாக போடாமல் கொஞ்சம் ரெண்டு மூணு துண்டாக கட் பண்ணி சேர்த்துடலாம். அடாப்டர் மாட்டிட்டு அதுக்கு மேலே நான் ஜார் மாட்டியிருக்கேன். ரொம்ப ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் வரைக்கும் நீங்கள் கிரைண்ட் பண்ணாதீங்க. ஒன்றாம் நம்பர்லேயே விட்டுட்டு ஒரு மூணு செகண்ட் மூணு செகண்ட் ரொம்ப நேரம் அரைச்சிங்க அப்படின்னா தூள் தூளாக போயிடும். நிமிஷ கணக்கெலாம் வேணாம், மூணு செகண்டே போதும். மூணு மூணு செகண்ட் விட்டு அரைச்சிட்டு இடையில ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த பர்பஸ்க்காக என்ன மாதிரி பீஸு சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா காய்கறி கட் பண்ணுறதை பொறுத்தும் சமையலோட டேஸ்ட் வந்து மாறும். இப்போ பொரியலுக்கு அப்படின்னா நான் மூணு மூணு செகண்டில் ரெண்டு மூணு தடவை தான் விட்டு அரைச்சேன். பிளேடை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் காய்கறி அந்த பீட்ரூட் வந்து எப்படி கட் ஆகிருக்குன்னு காட்டுறேன். ஸோ இப்போ பொரியலுக்கு அப்படின்னா இந்த மாதிரி பீஸ் போதும்ல. இதோட இன்னும் நைஸாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கட்டாகி வந்துடும். இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நிப்பாட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கும். ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த கிரேட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன். கிரேட்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹோல்டர் சொன்னேன் இல்லையா, ஹோல்டரில் நான் காட்டின மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஹோல்டரை அந்த கப்ளரில் இந்த மாதிரி வச்சா போதும், அது அப்படியே செட் ஆகிடும். இந்த கிரேட்டருக்கும் ஸ்லைசருக்கும் இந்த புஷ்ஷரை யூஸ் பண்ணிக்கலாம். இது மெஷரிங் கப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கிரேட்டர் ஸ்லைசர் எல்லாத்தையுமே பீட்ரூட்லேயே செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பீட்ரூட்டை கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த புஷ்ஷர் இருக்குது இல்லையா, அதை வச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த கிரேட்டரில் நல்லா அந்த துருவி வந்துடும். ஸோ கிரேட்டர் வந்து நமக்கு துருவுனாப்புல தானே கிடைக்கும். நான் சாப்பருக்கு சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் அரைக்கணும் அரைக்கக்கூடாது அப்படிங்கிற கணக்கெலாம் கிடையாது. ஏன்னா மேலே இருக்கிற அந்த கிரேட்டரில் தான் நமக்கு அரைஞ்சு வரப்போகுது. அதனால் சுற்றுறதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது.
கிரேட்டர்லேயும் சரி ஸ்லைசர்லேயும் சரி நம்ம அரைக்கும் போது மேலே வந்து இந்த சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி தங்கிடுது. நம்ம எவ்வளோ தான் அழுத்தம் கொடுத்து அதை கிரைண்ட் பண்ணாலுமே மேலே சின்ன துண்டு இருக்கத்தான் செய்யுது. அதை நம்ம அதுக்கப்புறம் கையால் கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ ஹல்வாலாம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சேம் இதே மாதிரியே கேரட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சின்ன சின்ன பீஸாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நான் கத்தியால் கட் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த பிளேடு வந்து ஸ்லைசர். நம்ம பிரியாணிக்கெல்லாம் வெங்காயம் கட் பண்ணணும், தக்காளி கட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லைசர் போட்டுக்கலாம். நம்ம கிரேட்டருக்கு யூஸ் பண்ண அதே மாதிரி தான். ஸோ அதே மாதிரி லாக் பண்ணிவிட்டு பீட்ரூட் பீசஸை போட்டுட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்லைசர் வந்து நல்லா மெலிசாக தின்னாக வந்து ஸ்லைஸ் ஆகி வரும். வெங்காயமும் நல்லா மெலிசாக கட் ஆகி வரும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த மாதிரி சின்ன துண்டு இருக்கத்தான் செய்யுது. உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கை போட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சிப்ஸு செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். நான் வந்து இந்த செஞ்ச பீட்ரூட்டை தான் ஏபிசி ஜூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டேன். மரவள்ளி கிழங்கு சிப்ஸ்லாம் போடும்போது ஸ்லைஸாக போடணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாவக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லா சிப்ஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு பிளேடுக்குமே வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிரேட்டர் நல்லா துருவி கொடுத்துரும். ஸ்லைசர் நமக்கு ஸ்லைஸ் பண்ணி வெங்காயம், வெள்ளரிக்காய் எல்லாமே ஸ்லைஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு. அப்புறம் சாப்பர் பொடுசாக கட் பண்ணணும். சாப்பர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக்சி அரைக்கிற ஸ்பீடை பொறுத்து உங்களுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப் பண்ணி கொடுக்கும். இந்த வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நம்ம எந்த காய்கறி எப்படி கட் பண்ணணுமோ நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் வந்து ஸ்லைசரில் போட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ பிரியாணிக்கெலாம் வதக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லைசரில் போட்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவிலாம் செய்யும் போது சாப்பரில் போட்டு கட் பண்ணிக்கலாம். நல்லா பொடுசாக கட் ஆகி வரும். இன்னும் கொஞ்சம் கட் பண்ணி காட்டுறேன். இப்போ தண்டு கீரை எடுத்திருக்கேன். கீரைக்கு நல்லா பூச்சிலாம் பார்த்துட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாப்பர் பிளேடு வரும் இல்லையா, சாப்பர் பிளேடு போட்டுட்டு கீரை எல்லாத்தையுமே தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வாழைப்பூ க்ளீன் பண்ணிவிட்டு அதை கூட சேர்த்துக்கலாம். சாப்பர் பிளேடு போட்டு நல்லா ஒன்று ரெண்டு மூணு தடவை மூணு மூணு செகண்டில் விட்டுருக்கேன். மூணு தடவை சுற்றிட்டு அதுக்கப்புறம் மேலே கீரை தங்குனாப்பில் இருந்துச்சு. அதனால் பல்ஸ் மோடில் ரெண்டு தடவை விட்டு அரைச்சோன்னே எல்லாமே நல்லா பொடுசாக கட்டாகி வந்துருச்சு. முதல்ல பிளேடை வெளியில் எடுத்துட்டு நான் கீரையை காட்டுறேன். நீங்கள் இன்னும் பொடுசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அரைக்கணும். இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நிப்பாட்டணும் அப்படின்னா கம்மியாக அரைச்சிக்கணும். ஸோ அதுதான் வித்தியாசம். என் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நல்லா பொடுசாக கட்டாகி வந்துருந்துச்சா. அன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து கீரை சாறு வச்சுருந்தேன். சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதே சாப்பர் பிளேட் போட்டுட்டு சிக்கன், மட்டன், பீஃப் எதுனாலும் நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துடலாம். ஒன்றாவே சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் அரைச்சாலே போதும், நல்லா அரைஞ்சிரும். இந்த மாதிரி சிக்கன், மட்டன், நான்வெஜ்லாம் அரைக்கும் போது அந்த கப்ளர் நடுவில் இருக்குது இல்லையா, அது நல்லா க்ளீனாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வைங்க அரைச்சதுக்கப்புறம். அப்படி இல்லைன்னா சின்ன துண்டு மாட்டி இருக்குது, தேங்கி இருக்குது அப்படின்னா கூட ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். செக் பண்ணி பார்த்துட்டு வைங்க. நல்லா தொடச்சிட்டு ஈரப்பதம் இல்லாத மாதிரி வைக்கணும். அப்படி இல்லை மாட்டி இருக்குது அப்படின்னா நான் காட்டின மாதிரி அந்த அடிப்பகுதியில் இருக்கிற போல்ட்டை கலட்டி தான் நீங்கள் நடுவில் இருக்கிற கப்ளரை கலட்டி க்ளீன் பண்ண முடியும். இப்போ நம்ம கட்லெட்லாம் செய்கிறோம் அப்படின்னா இப்போ ஃபலாஃபல் ரெசிபிக்கு இந்த கொண்டக்கடலெல்லாம் ஊற வச்சு செய்வோம்ல, அதெல்லாம் அரைக்கணும் அப்படின்னா கூட அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பொருள் சேர்க்கணுமோ உருளைக்கிழங்கு, வெங்காயம், மல்லி, மசாலா, உப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிரைண்ட் பண்ணாலே போதும். எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துடும். நம்ம கையில் போட்டு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை. காய்கறிலேயே வந்து அவரைக்காய், பீன்ஸு, கொத்தரங்காய் இந்த மாதிரி காய்கறிலாம் நமக்கு கட் பண்ணும்போது டைம் எடுக்கும் இல்லையா? இப்போ அவரைக்காய்லாம் பார்த்திங்கன்னா நான் நார் பகுதி எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த நடுவில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த பூச்சி புழுலாம் இருக்கும். ஸோ செக் பண்ணி பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லைசர் பிளேடை போட்டுட்டு நான் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அவரைக்காய், வெண்டைக்காய், பீன்ஸ், புடலங்காய் காய்கறிலாம் போட்டோம் அப்படின்னா கொதறி வச்சிருது. நான் சாப்பர்லேயும் போட்டு செஞ்சு பார்த்துட்டேன், அதுலேயுமே கொதறினாப்புல தான் இருந்துச்சு. ஸ்லைசரில் போட்டிருக்கும் போது நல்லா மெலிசாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கு. ஆனால் எல்லாமே ஈவனாக இல்லை. ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா ஷேப் மாறின மாதிரி, ஒன்று ஒன்று பெருசாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஷேப்லாம் பெருசு கிடையாது, ஈவனாக கட் ஆகலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சா நீங்கள் ஸ்லைசரில் போட்டு கட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நான் கிட்டே ஜூம் பண்ணி காட்டுறேன். அடுத்தது தேங்காய் எடுத்திருக்கேன். சாப்பர் பிளேடு போட்டிருக்கேன். இப்போ தேங்காய் வந்து பேஸ்ட்டு நிறையா அரைக்கணும். அதுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு தானே நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கணும். அந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு சாப்பர் பிளேடில் போட்டு கட் பண்ணி பார்த்தேன். நல்லா அரைச்சோம் அப்படின்னா இன்னுமே நல்லா கட்டாகி வரும். ஆனால் தேங்காய் அரைக்கும் போது எனக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு, ஒருவேளை பிளேடு போயிருமோ அப்படின்னு பயம் இருந்துச்சு. ஏன்னா என்னை பார்த்து யாராவது கட் பண்ணி அப்புறம் ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா என்ன திட்டக்கூடாது, அதனால் சொல்கிறேன். நான் ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு அதோட நிப்பாட்டிட்டேன். ஆனால் தேங்காய் வந்து சாப் ஆகி வருது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து கிரேட்டர் பிளேடு போட்டுட்டு துருவி வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். தேங்காய் கொஞ்சமாக போட்டு அரைக்கும் போதே எனக்கு அந்த ஜாரோட சுற்றி இருக்கிற பகுதியிலலாம் தேங்காய் பால் மாதிரி வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தேங்காய் பால் வந்துருச்சு அப்படின்னா நம்ம துருவின தேங்காவை அந்தளவுக்கு யூஸ் பண்ணால் டேஸ்ட் இருக்காது இல்லையா? ஸோ அதனால் நான் கொஞ்சத்துலேயே வந்து எடுத்துட்டேன். ஆனால் நிறைய தேங்காய் வந்து மேலே ஸ்டோர் ஆகி அப்படியே நின்றுச்சு. அதே மாதிரி துருவின தேங்காவும் அந்தளவுக்கு நைஸாக இல்லை. அதுக்கு நார்மல் மிக்சி ஜாரில் போட்டு லேசாக பல்சில் விட்டால் கூட கொஞ்சம் துருவுனாப்புல இருக்கும்ல. ஆனால் இதில் போட்டு பார்க்கும்போது அந்தளவுக்கு நைஸாலாம் இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் ஜாரில் பார்த்தாலே தெரியும் தேங்காய் பால் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லை. ஸோ அதனால் தேங்காய் துருவல் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. தேங்காய் துருவலுக்கு இந்த கிரேட்டர் யூஸ் ஆகலை, அந்த அளவுக்கு திருப்தியாக இல்லையா, அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு அதோட நிப்பாட்டிட்டேன். அடுத்தது மாவு பிசைகிறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பர் பிளேடு போட்டோம் இல்லையா, அதே மாதிரியே ஃபிட் பண்ணிடணும். இந்த ஜாரோட சேர்த்து வந்த புஷ்ஷர்லேயே மெஷரிங் கப் மாதிரி அளவு கொடுத்துருக்காங்க. நடுவில் ஒரு கோடு போட்டு தண்ணியோட அளவு ஒரு கப்புக்கு இந்த அளவு தண்ணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்போது நான் ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடியே மாவில் நம்ம என்ன பொருள் சேர்க்கணுமோ அதை சேர்த்துடணும். மாவில் உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுவே பூரிக்கு பிசைகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரவாலாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி சேர்க்கணும். பரோட்டானா அதுக்கு தகுந்த பொருள்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்சியில் மாட்டி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை சேர்க்கணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிருமா. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சுற்றிக்கிட்டே வரும்போது மாவுமே நல்லா பிணைஞ்சு வந்துடுது. நான் இந்த மிக்சி வாங்கி மூணு வருஷத்தில் இப்போ டெலிவரிக்கு அப்புறம் தான் அந்த மாவு பிசைகிறதெல்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன ஒப்பீனியன் சொல்கிறேன், அட்வைஸாக நினச்சிக்காதீங்க. நம்மளால் முடியுது, டைம் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கையால் வேலை பார்க்குறதே நல்லது. முடியாத பட்சத்துக்கு நேரம் இல்லை, சீக்கிரமே சமையலை முடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராசஸர் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக போயிடும். இதில் கொடுத்துருக்கிற அளவில் தண்ணி சேர்த்து பிசையும் போது மாவு வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு. ஆனால் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துருந்துச்சா, சாஃப்டாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா இந்த மாதிரிலாம் பிசையும் போது காய்கறி கட் பண்ணும்போது அந்த ஜாரை வேறு வாஷ் பண்ணணுமே, அதுக்கு நம்ம கையிலே செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு டைம் இல்லாததுனால தான் இந்த மாதிரி ஜாரில் ப்ராசஸரில் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த அளவு தண்ணிக்கு மாவு கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு டைட்டாக மாவு வேணும் அப்படின்னா தண்ணியோட அளவை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அரை கிலோ மாவு வரைக்கும் போட்டு பிசையும் போது கரெக்டாக இருக்குது. அதுவே ஒரு கிலோ ரெண்டு கிலோ மாவு பிசையணும் அப்படின்னா பேட்ச் பேட்சாக போட்டு, ஏன்னா அதிகமாக போட்டோம் அப்படின்னா திணற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் பேட்ச் பேட்சாக போட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் இல்லைனா ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் மாவு வந்து சட்டுன்னு பிணைஞ்சிருச்சு. ரெண்டு மூணு பேருக்கு காய்கறி கட் பண்ண கையிலேயே கட் பண்ணிடலாம். கொஞ்சம் அதிகமாக செய்யணும், ஜூஸ் போடணும், அவசர சமையலுக்கு நல்லா யூஸ் ஆகுது. preethi க்கு நான் கேரண்டி கிடையாது, உங்கள் டைம் சேவ் ஆகும், அதுக்கு நான் கேரண்டி. நான் சொல்லாத இன்ஃபர்மேஷன், யூசேஜ் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சால் இன்ஷால்லா அடுத்தடுத்த வ்ளாகில் நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்த உங்களுக்கு thank you.